அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அஞ்சாம் திகதி வெள்ளிக்கிழமை. இந்த ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆனதான் மிச்சம் பாருங்க. டக் டக் டக்குன்னு நாட்கள்லாம் போயிட்டு இருக்குங்க. இந்த வருஷமே எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னே தெரியல. அந்த கேப்ல இந்த கடந்த பத்து ஆண்டுகளுக்குள்ள வந்து பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நான்காவது விஜயமாக ஸ்ரீலங்காக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நேத்து தானே வந்தாங்க. நம்ம நேத்து செய்திகள் பார்த்தோம் இல்லையா? செய்தி அவர் வர்றதுக்கு முன்பாக நியூஸ் எல்லாம் நம்ம போட்டிருந்தோம். போட்டதுக்கு அப்புறமா நைட் டைம்ல தான் அவர் வந்திருந்தாங்க. அவர் வந்ததுனால அந்த கட்டுநாயக்க ஹைவே எல்லாம் வந்து மூடி இருந்தாங்க. மூடினதுனால சில ரோட்ஸ் எல்லாம் வந்து நாங்க க்ளோஸ் பண்ண போறோம் காலையில, அதாவது ஈவினிங் ஆறு மணில இருந்து நைட்டு பத்து மணி வர காட்டிலும் மூடு மூடிடுவோம். அதுக்கு மாற்றமாக நீங்க வந்து வேற பாதைகளை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லி தான் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நம்மளோட மக்கள்ஸ் வந்து எப்படின்னா, இந்த அதாவது இந்த எரியிற நெருப்புல என்ன ஊத்துற மாதிரி, அதாவது ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வந்து ஃபன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேற்று எல்லாமே ரோட்ல நின்றுட்டு ஹோன் அடிச்சு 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 ரோட்ல வந்து ரொம்ப சப்தத்தை வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. அந்த காணொளிகள் நேற்று நைட்டே ரொம்ப வைரல் ஆகியிருந்தது. பார்க்காதவங்க கொஞ்சம் பார்த்துடுவாங்களே. அதோட நேற்று நைட்டு வந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து இன்னைக்கு காலையில மிகவும் பிரம்மாண்டமான முறையில வந்து இலங்கை அரசாங்கம் வந்து சுதந்திர சதுக்கத்துல வச்சு வரவேற்றிருந்தாங்க. மிகவும் பிரம்மாண்டமான முறைன்னு நான் சொல்ல மாட்டேன். எப்படின்னா, அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு கொடுத்த அளவு வரவேற்பு வந்து இங்க கொடுக்கல. அதாவது இந்த பிரம்மாண்டமான வரவேற்புன்னு சொன்னேன் இல்லையா, இந்த பிரம்மாண்டமான வரவேற்பு அப்படிங்கிறதும் அந்த பேர் பொருந்தாதுன்னு சொல்வேன். ஏன்னா அனுரா அவர்களுக்கு இந்தியா கொடுத்த வரவேற்பையும் விட ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைக்கல, நம்ம நாட்டுல கொடுக்கலன்னா சொல்லுவேன். ஏதோ நம்ம நாட்டால முடிஞ்ச வரைக்கும் வந்து அதை வடிவா பண்ணியிருக்காங்க. சுதந்திர சதுக்கத்துல வச்சு பண்ணாங்க. அதோட இந்தியா அப்படிங்கிறது வந்து one point forty six billion சனத்தொகையை கொண்ட ஒரு நாடு, உலகத்திலேயே அதிக சனத்தொகை கொண்ட மிகப்பெரிய ஒரு நாடு. நம்ம நாட்டுல வந்து ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் சனத்தொகை கொண்ட நாடு. நம்ம நாட்டுக்கு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வரவேற்பும் இருக்கும். அதாவது அந்த பெரிய சனத்தொகை கொண்ட உலகத்திலேயே முதல் தர சனத்தொகை கொண்ட நாட்டினுடைய ஒரு பிரதம மந்திரி அப்படின் பொழுது கொஞ்சம் கெத்து இருக்க தான் செய்யும். ஆனாலும் அழகாக முறையில பாதுகாப்பெல்லாம் வந்து போடப்பட்டிருந்தது. நிறைய பாதுகாப்பு இந்தியாவில இருந்து பல மீடியாக்கள் வந்து வரவேற்கப்பட்டிருந்தது. இதுல பல விமர்சனங்கள் வந்து எழுந்திருந்தது. என்னன்னா, இந்த நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து வரவேற்பு நிகழ்வை ஏன் சுதந்திர சதுக்கத்துல எடுத்தீங்க? சுதந்திர சதுக்கத்துல உள்ள அந்த சுவர்கள் கிட்ட இருந்து புகைப்படங்கள் எடுக்கும்போது நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க, அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்துரும். என்னங்க இப்போ மோடி வர்றாரு, ஒரு லிட்டர் பெயிண்ட் எடுத்து அடிக்க முடியாதா? அந்த செவருக்கு ஃபுல்லா நீங்க அடிக்க வேண்டாம், அந்த சைடுக்காச்சும் பெயிண்ட் பண்ணிருக்கலாம்ல. பாருங்க ஊத்தி அப்படியே இருக்குங்க, டஸ்ட் மாதிரி இருக்கு, அந்த போட்டோஸுக்கு நல்லாவா இருக்கு, ஃப்ரேமுக்கு நல்லாவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
சுதந்திர சதுக்கம் வந்து அந்த சுவர்கள் எல்லாமே வந்து சிமெந்து பூசப்பட்ட நிறத்துல தான் இருக்கு. ஆனாலும் அதுக்கு பெயிண்ட் பண்றது கிடையாது. அது ஒரு நினைவு தூபி அப்படிங்கிறதுனால அது அப்படியே வச்சிருக்காங்க. ஒரு ஒரு பாரம்பரிய ஒரு ஹெரி ஹெரிட்டேஜா வந்து வச்சிருக்காங்க. ஆனாலும் மோடி அவர்கள் வராரு அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல எடுக்காம ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாகவே எடுக்க இருந்தது. அதனாலும் கொஞ்சம் கட்டிடம் நல்லா இருக்கு, பழமையாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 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 ரோயல் லுக் கொடுக்குது இல்லையா, ஒரு கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனாலும் அந்த நரேந்திர மோடிக்குரிய அந்த வரவேற்பு நிகழ்வு அந்த இடத்துக்கு அது பொருந்தலை அப்படிங்கிறது இன்னைக்கு பல ஊடகங்கள்ல கீழே கீழே கமெண்ட்ல வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது ஒரு விஷயங்க. இன்னைக்கு மோடியினுடைய ஸ்ரீலங்கா விசிட் பத்தி தான் நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். ரெண்டாவது என்னன்னா, நம்ம நேத்து நைட்டு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, நம்ம நாட்டு பிரதமர் கௌரவ கலாநிதி ஹரிணி அமரசூரி அவர்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போனாங்க. நான் சைட்ல காமிக்கிறேன், இப்படி போனாங்க. ஆனா அடுத்த நாட்டு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வரும்பொழுது எப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு கம்பீரமா வர்றாரு, அதுதான் அந்த நாட்டு பிரதமருக்கும் இந்த நாட்டு பிரதமருக்குள்ள வித்தியாசம்னு சொல்லிட்டு அங்கேயும் கொஞ்சம் நிறைய மீம்ஸ் வந்து ஷேர் ஆகியிருந்தது. இது இப்படி. அடுத்தது இன்னொரு கதை என்னன்னா, இன்னைக்கு சுதந்திர சதுக்கத்துல காலையில வந்து வரவேற்பு நிகழ்வு வந்து இடம்பெற்றது இல்லையா. இடம்பெறும் பொழுது ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பக்கம் அந்த ஏரியா, கொழும்பு செவன் ஏரியா, அந்த ரூபவாஹினி இருக்கிற ஏரியாலாம் வந்து மூடி இருந்தாங்க ரோடு எல்லாமே. அப்போ அந்த ஆட்களை நம்ம நாட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரியும் இந்த மாதிரி இடக்கு முடக்கான வேலைகள் நம்மளோட மக்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல நம் நாட்டு மக்கள் வந்து இப்படி செஞ்சது மிகப்பெரிய ஒரு பிழைன்னு நான் சொல்வேன். அதாவது மோடி அவர்களுடைய வாகனம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா நம்மளோட மக்கள்ஸ் என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் பேர் இருந்துட்டு எல்லாமே ஊ அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் எழுப்புறாங்க. அப்போ அது இன்னொரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வரும்பொழுது என்னதான் இருந்தாலும் எவ்வளவு உதவிகள் வந்து இந்த நாடு நமக்கு செஞ்சிருக்கு இல்லையா, என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னும் பொழுது, நம்ம நாட்டுக்கு வந்து வரும்பொழுது ஒரு விருந்தாளியாக வரும்பொழுது அதுக்கேற்ற கௌரவத்தை மரியாதைன்னு வந்து கொடுக்கணும் இல்லையா. ஆனா நம்ம நாட்டு ஆட்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா கொஞ்சம் பேர் நின்றுட்டு அந்த இடத்துல இருந்து சத்தம் எழுது கத்திருக்காங்க. இது முன்னிலை சோசலிச கட்சியினுடைய வேலையாக இருக்கும் அப்படின்னு கூட, பெரட்டுகாமி கட்சியினுடைய வேலையாக இருக்கணும் கீழே வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. இது போக இதுல இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னா, என்னதான் கவர்மெண்ட் இப்ப ரணில் அவர்களுடைய காலத்துல, மஹிந்த அவர்களுடைய காலத்துல எல்லாம் வந்து மோடி வந்திருப்பாரு, மைத்திரியுடைய காலத்துல வந்திருக்கிறாரு. இப்ப நாலாவது தடவைன்னா பாருங்க எத்தனை தடவை வந்திருப்பாரு, எந்தெந்த ஆட்சி காலத்துல வந்திருப்பாருன்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் வரும்பொழுது நீங்க இந்தியாவுக்கு எதிராக வந்து எகென்ஸ்டா நீங்க போராட்டங்கள்லாம் பண்ணீங்க. இப்ப இந்தியா வந்து வரும்பொழுது, இந்தியா பிரதமர் வந்து வரும்பொழுது நீங்க அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா தானே இருக்கீங்க, அவங்களுக்கு வளைஞ்சி கொடுத்தானே போறீங்க. இதை ஒரு ஒரு பேசிக்கா ஒரு பழக்கம் இருக்குங்க. நம்ம குடும்பத்திலயோ நம்மளுடைய ஃபேமிலிலேயோ நம்மளுடைய உறவினர்களுக்கு பின்னாடி நம்ம பயங்கரமா திட்டுவோம். என்ன சரி தப்பு செஞ்சாக்கா பயங்கரமா ஏசுவோம், பேசுவோம், நல்லா விமர்சிப்போம். ஆனா அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்படி போகுது லைஃப் எல்லாம்னு சொல்லி சிரிச்சுட்டே கேட்போம். அது மாதிரி தான் பொதுவான அது அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து வந்திருக்கிறாங்க, ஜனாதிபதி அவர்களை மீட் பண்ணியிருக்கிறாங்க. காலையில வந்து வரவேற்பு நிகழ்வுகள் வந்து நடந்தது. இதுல தமிழ் அரசியல் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து மனோ கணேசன் ஐயா அவர்களுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், திகாம்பரம் எம்பி அவர்கள், மனோ கணேசன் எம்பி அவர்கள், அவங்க அந்த டீம் கொஞ்சம் செந்தில் தொண்டமான் அவர்கள், இவங்க இந்த டீம் எல்லாம் வந்து ஒரு செட்டா வந்து பிரதமர் மோடியை வந்து மீட் பண்ண புகைப்படங்கள் வந்து இன்னைக்கு வெளியாகி இருந்தது. செந்தில் தொண்டமான் அவர்கள், மனோ கணேசன் எம்பி அவர்கள் இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. மனோ கணேசன் எம்பி அவர்களும் மோடி கிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ்புக்ல போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாரு. அதே மாதிரி கிழக்கு வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாடா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரன் அவர்கள், தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள், அது போக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள், அதுக்கப்புறமா வந்து செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள்னு சொல்லிட்டு அந்த செட் அப்படியே இன்னைக்கு மோடி அவர்களை வந்து மீட் பண்ணி புகைப்படங்களை எடுத்துக்கிட்டாங்க. அதையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் அதுல ஒருத்தரை தேடினேன், எங்கடா அவரை காணல, முக்கியமான ஒருத்தரை காணலையேன்னு. நான் தேடினவர் யாரா இருக்குன்னு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவர் நின்றுக்கணுங்க, அவர் நின்று பேசியிருக்கணும். அவரை ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு சொல்லி தெரியல. ஆனா அவர் இன்னைக்கு இருக்கல. சரி, ஓகே. அவர் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர், ஜாஃப்னால வந்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஓட்ஸ் எடுத்து நாடாளுமன்றத்துக்கு போனவர். முக்கியமா அவரை உற்றுக்கணும்ல பேசுறதுக்கு, ஏன் விடலைன்னு தான் தெரியல. இது இப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு பெட்டால, அதாவது புகையிரத நிலையத்துக்கு முன்பாக கோட்டையில என்ன நடந்துச்சுன்னா, அந்த முன்னிலை சோசலிச கட்சி வசந்த முதலிகே இவர் உட்பட துமிந்த நாகமோ இப்படி பல பேரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மோடி அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் ஏற்படுத்த இருக்கும் ஒப்பந்தங்கள் வந்து நிறைவேற்றப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டம் பதாகைகளை ஏந்தி கொட்டுவையில, அதாவது பெட்டால வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த காணொளிகளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுல வந்து ஓ அதுல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இலங்கையில உள்ள மக்களுக்கு தெரியாம, நாடாளுமன்றத்துக்கு தெரியாம நீங்க சில ஒப்பந்தங்களை வந்து மோடி அரசோட வந்து மேற்கொள்றீங்க, இது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. பார்த்துட்டு வாங்களேன்.
අද ලංකාවේ ඉතිහාසයේ ඉතිහාස පොතේ ලියවෙනවා මහා පාවාදීමක් කරපු දිනයක් විදියට. අපි ඉතාම පැහැදිලිව කියනවා වර්තමාන N P P ආණ්ඩුව ඉන්දියාවේ මෝදි ආණ්ඩුවත් එක්ක මේ අත්සන් කරන ගිවිසුම් රටේ ජනතාවට හොරෙන්, පාර්ලිමේන්තුවට හොරෙන්, අඩුම තරමේ කැබිනට් මණ්ඩලය දන්නේ නැතුව අත්සන් කරන මේ ගිවිසුම් මේ රටේ ජනතාව, මේ රටේ අනාගතය, මේ රටේ දරු පරම්පරාව, මේ රටේ සම්පත් සියල්ල පාවා දීලා අත්සන් කරන ගිවිසුම්. ඒ ගැන අපිට කිසිම සැකයක් නැහැ. මීට කලින් එක්දාස් නවසිය අසූහතේ මේ විදියම ගිවිසුම් අත්සන් කරා ජූලි මාසේ. අසූහතේ ඉන්දු ලංකා ගිවිසුම් අත්සන් කරා. ඒ ගිවිසුම් අත්සන් කළා මේ රට ඉන්දියන් හමුදාව ගේන්න පාර කැපුවා ජේ ආර් ජයවර්ධනලා. හැබැයි ජේ ආර් එදා මේක කරද්දි එදා දේශපාලන ලෝකේ සාකච්ඡා වුණේ ඉන්දියාව ජේ ආර් ගේ අත අඹරලා තමයි මේක කරේ කියලා. අද මේක කරන්නේ අනුර දිසානායකකට අනුර දිසානායකට බුල්ට ටොපියක් දීලා. ඒක තමයි මෙතන තියෙන විශේෂත්වය. එදා ඉන්දියාව ජේ ආර් ගෙන් මේක ඉන්දු ලංකා ගිවිසුම් අත්සන් කරගත්තේ ජේ ආර් ගේ අතඹරලා. අද අනුර දිසානායකගෙන් මේ ගිවිසුම් අත්සන් කරගන්නේ බුල්ටෙක් දීලා. ඒ නිසා ඒ තරම් පහත් තැනකට මේ රටේ අනාගතය වට්ටලා තියෙනවා. අපි අනුර දිසානායක ආණ්ඩුවෙන් N P P ආණ්ඩුවෙන් අහනවා, ඕගොල්ලෝ හදනවා කියපු සංස්කෘතිය මේකද? රටේ ජනතාවත් දන්නේ නැතුව, පාර්ලිමේන්තුවත් දන්නේ නැතුව, කැබිනට් මණ්ඩලයේ කිසිම කෙනෙක් දන්නේ නැතුව ගිවිසුම් අත්සන් කරන එකට අලුත් දේශපාලන සංස්කෘතිය. ඒක තමයි මෙතේ මෙතෙක් මේ රටේ තිබිච්ච දේශපාලන සංස්කෘතිය. එදා නිව් ෆෝට්‍රස් සමාගමට L N G ගිවිසුම අත්සන් කරේ බැසිල් රාජපක්ෂ පාන්දර දොළහයි ගානට. ඒ අත්සන් කරද්දී ජේ පී එක විවේචනය කරා පාන්දර දොළහයි ගානට ගිවිසුමක් අත්සන් කරා හොරෙන් කියලා. අද මේගොල්ලෝ කරන්නේත් ඒකමයි. අද හොරෙන් ගිවිසුම අත්සන් කරනව කවුරුවත් දන්නේ නැහැ. අද මාධ්‍ය වාර්තා කරලා තියෙන විදියට, ඉන්දියානු මාධ්‍ය වාර්තා කරලා තියෙන විදියට අපි හිතනවා ජනතාවට මේ ගිවිසුම් ගැන හෙළිදරව් කළ යුතුයි කියලා. එක ගිවිසුමක් තියෙනවා. ඒ ගිවිසුම ඉන්දියාවෙන් ඉඳලා ලංකාවට තෙල් නලයක් දාන්න. මේ තෙල් නලයේ අවදානම මොකද්ද? මේ තෙල් නලය දාන්නේ ලංකාවට තෙල් දෙන්න නෙමෙයි. ලංකාව තෙල් වෙළඳපොළක් නෙමෙයි ඉන්දියාවට. ඉන්දියාවේ නගරයකට තෙල් දෙනවා ලංකාවට වඩා. මොකටද මේ තෙල් නලය දාන්නේ? මේ
நீங்க வந்து மக்களுக்கு தெரியாம பார்லிமெண்ட்டுக்கு தெரியாம களவுல வந்து நீங்க ஒப்பந்தங்களை நீங்க வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க, இது வந்து ஒரு நல்ல நாளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு வந்து நடந்த விஷயம். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூட மோடி அவர்களை வந்து இன்னைக்கு மீட் பண்ணி பேசியிருக்காங்க. மே பேசினது மாத்திரம் இல்லாம மோடி அவர்களுக்கு வந்து ஒரு சிறுத்தையினுடைய புகைப்படத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு சஜித் பிரேமதாஸ் அவர்கள். ஏன்னா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பேசிக்கலி அவர் ஒரு நல்ல ஒரு வைல்ட் போட்டோகிராஃபர். அவர் வந்து இந்த யாழை, அதுக்கு வில்ப வில்பத்து போன்ற இலங்கையில் உள்ள சரணாலயங்களுக்கெல்லாம் போய் போயிட்டு புகைப்படங்கள் எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல புகைப்பட கலைஞர் தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். அதனால அவர் எடுத்த புகைப்படமாக இருக்கலாம் அவர் இன்னைக்கு கொடுத்தது. அதுவும் வந்து இன்னைக்கு ரொம்ப வைரலாகி இருந்தது. இது போக இன்னைக்கு சுதந்திர சதுக்கத்துக்கு நம்ம திரும்ப வருவோமா விஷயத்துக்கு. இன்னைக்கே சுதந்திர சதுக்கத்துல வந்து மரியாதை வெட்டுக்கள் முழங்க மோடி அவர்களை வந்து வரவேற்றது மாத்திரம் இல்லாம அரச சார்புல மிக முக்கியமான ஒரு ஆறு பேர் வந்து நின்று இருந்தாங்க, முன்னாடி நின்று இருந்தாங்க. அதுல மோடி அவர்களை வரவேற்றதுக்கு அப்புறமா வந்து இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள், டாக்டர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள், பிமல் ரத்நாயக் அவர்கள், அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள், கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள், விஜித ஹேரத் அவர்கள், இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள், நிறைய பேர் இருந்தாங்க. கைகுலுக்கல் செஞ்சாங்க, பேசினாங்க. இது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும்பொழுது ஆரம்பத்துல வந்து ஜனகண மன அதிநாயக்க ஜெயகே, அதாவது இந்தியாவினுடைய தேசிய கீதம் வந்து ஒலிக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் இலங்கையினுடைய தேசிய கீதம் வந்து ஒலிக்கப்பட்டிருந்தது. ஆனா இதுல ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் என்னன்னா, அந்த இந்தியா தேசிய கீதம் எல்லாம் ஒலிக்கப்படும் பொழுது நரேந்திர மோடி அவர்கள் அப்படி பாடிட்டே இருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்தது. நம்ம நாட்டு ஜனாதிபதிக்கு அப்படி இந்திய தேசிய கீதம் தெரியாது, ஆனாலும் சந்தர்ப்பம் கருதி கொஞ்சம் மனனம் செஞ்சு அவர் கூட சேர்ந்து படிச்சுட்டு போய் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்றேன். அது பெரிய தேசிய கீதம்லாம் கிடையாது, ஒரு சின்ன தேசிய கீதம் தான் இந்திய தேசிய கீதம்.
அப்ப இப்படி இருக்கும் பொழுது ஆஹ் இதெல்லாம் வந்து இன்னைக்கு நடந்திருந்தது. அதோட ஆஹ் இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த இந்திய தேசிய கீதமாக இருந்தாலும் சரி, இலங்கையினுடைய தேசிய கீதமாக இருந்தாலும் சரி, அது அது ஒரு ஒரு இசையாக வந்து ஒ- ஒலிக்கப்பட்டாலோ இல்லைன்னா குரலாக வந்து ஒளிபரப்பப்பட்டாலோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து நமக்குள்ள வரும். அந்த அளவுக்கு வந்து இலங்கையில இலங்கையினுடையது மாத்திரமில்ல, இந்தியாவினுடைய மாத்திரம் கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய நூத்தி சொச்ச நாடுகளினுடைய தேசிய கீதங்களை ஒரு ஒரு மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய தேசிய கீதங்கள் நம்ம நாட்டினுடைய தேசிய கீதம், இந்தியாவினுடைய தேசிய கீதம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இது போக இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து மித்ர விபூஷண அப்படிங்கிற ஒரு விருதை வந்து வழங்கி கௌரவிச்சிருக்காரு நம்ம நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இலங்கையுடன் கொண்டிருக்கும் நட்புறவுக்காக மோடிக்கு வந்து ஆஹ் இந்த விருது வந்து வழங்கப்பட்டுள்ளதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதோட வந்து மோடி அவர்கள் வந்து பேசும் பொழுது கூட திருவள்ளுவரினுடைய ஒரு திருக்குறளை வந்து தமிழ்ல உரையாற்றி தான் பேச்சை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல வினைத்தறிய யாவுள காப்பு அப்படிங்கிற திருக்குறளை கூறிதான் அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு பெற நல்ல நண்பனும் நல்ல நட்பையும் தவிர பாதுகாப்பு அரணாக வேறு என்ன இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திருக்குறள். பாருங்க, அந்த மனுஷனே தமிழ்ல உள்ள ஒரு திருக்குறளை வந்து சொல்லி இன்னைக்கு இங்க வந்து உரையாற்றுறாருன்னும் பொழுது அவர் வர்றதை பார்த்து அவருடைய அந்த வருகையினுடைய அஹ், அந்த இதை பார்த்து மெய் மறந்து போய் நம்ம நாட்டுல வந்து ஆஹ், தமிழ்ல போடுறத கூட, அவரை welcome பண்றது தமிழ்ல போடுறது கூட மறந்துட்டாங்க. அப்ப நம்ம வந்து வெட்கப்படணும் இந்த விஷயத்துல அப்படின்னு தான் சொல்லணும். அதோட வந்து இன்னைக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஒன்று நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வயர் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. Warm welcome to the India's pride honourable Prime Minister Narendra Modi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதாகை போட்டிருந்துச்சாம். இன்னொரு பதாகையில இருந்துச்சாம் warm welcome to India's pride honourable Prime Minister Narendra Modi. அந்த த என்ற வேர்ட் வந்து ஒண்ணுல இருந்துச்சாம், ஒரு பதாகையில இல்லையாம். Mistake on Prime Minister Modi's welcome sign promptly corrected அப்படிங்கிற மாதிரி இப்படி எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்ல வந்து மிஸ் ஆயிருந்துச்சு, அதுக்கப்புறம் போட்டதாங்கிற மாதிரி சொல்றாங்க. இது இப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு வந்த கார்ட்டூன்ஸ், நேத்து வந்த கார்ட்டூன்ஸ் எல்லாமே நரேந்திர மோடியை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் இதுல இருந்தது. இதுல நான் உங்களுக்கு ஒரு கார்ட்டூன் காமிக்கிறேன் பாருங்க. ஆம், ஜனாதிபதி அவர்கள் ட்ரெயினுக்குள்ள இருந்து டீ கேட்கிறாரு, நரேந்திர மோடி அவர்கள் டீ கொடுக்குறாரு. அவருடைய ஆரம்ப கால தொழில்களை வந்து பிரதிநிதித்துவ, அதாவது அந்த சொல்ற மாதிரி ஒரு ஒரு கார்ட்டூன் வந்து இருந்தது. அதோட வந்து நார்மல் பீப்புளுக்கு போலீஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, விஐபிக்கு எப்படி வந்து போலீஸார் வந்து ட்ரீட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கார்ட்டூன் பாருங்க எப்படி வந்து சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அதோட அடுத்து வந்து நரேந்திர மோடி அவர்கள் ஃப்ளைட்ல இருந்து இறங்கி வாரதும், இந்த பக்கம் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி, அந்த பக்கம் இந்த பக்கம் டான்ஸ் ஆடுறது கரெக்டாக யாருன்னு தான் எனக்கு தெரியல. கண்ண கரெக்டாக கண்டுபிடிச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பக்கம் அனுரகுமார் மாலையோட நிற்கிறாரு ஜனாதிபதி அவர்கள். அதுக்கப்புறம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் முதல் தடவை பதவியேற்றதுக்கு அப்புறமா இந்தியாவுக்கு போனார் இல்லையா? அப்போ ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது இல்லையா? அதோட அங்க எடுக்கப்பட்ட புகைப்படம் இப்படி இருந்துச்சு. இப்போ அவர் ஸ்ரீலங்காவுக்கு வந்த பிறகு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் ரெண்டு ஒன்று மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொரு புகைப்படம் அததரணையினுடையது. அப்படி மோடி அப்படியே பறந்து அனுமார் மாதிரி பறந்து வர்றாரு. கீழே வந்து அனுரா அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கார்ட்டூன் என்னன்னா, ஆஹ் நம்மளுடைய ஜனாதிபதி அவர்களும் இந்திய பிரதமர் அவர்களும் சந்தோஷமா மகிழ்கிறா மகிழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைட்ல ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க யார் அப்படின்னா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் ரணில் விக்ரமசிங்க அவர்களும். ஐயோ நம்மளால முடியலையே அப்படிங்கிற மாதிரியா இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து இந்தியா பிரைம் மினிஸ்டர் வந்து சம்பூர் சோலார் பவர் ப்ராஜெக்ட், அதாவது சம்பூர்ல ஆரம்பிக்கப்பட இருக்கிற வந்து சூரிய உற்பத்தி ப்ரொஜெக்ட் இருக்கு இல்லையா, அதை கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரியும், நம்ம நாட்டில் உள்ள குரங்குகள் வந்து போராடுற மாதிரியும், boycott India, we control C E B, ban wind power, stop stop using solar power, Adani go ஹோம்னு குரங்குகள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிற மாதிரி இது ஒரு கார்ட்டூன் வந்து இருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா N P P government will will be more transparent அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நோ டிரான்ஸ்பேரன்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கார்ட்டூன். இப்படி நிறைய வந்து கார்ட்டூன்ஸும் வந்து வெளியாகி இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களினுடைய வருகையை பத்தின விஷயங்கள் தான் பேசு பொருளாக இருக்கு. அதோட அததிறனை வந்து இன்னைக்கு செய்திகளை வெளியிட்டு இருந்தது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில வந்து பல்வேறு துறைகளில் கைச்சாத்திடப்பட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் பரிமாற்றம் இன்னைக்கு முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்துல ஜனாதிபதி ஏ கே டி முன்னிலையில நரேந்திர மோடி அவர்களுடன் வந்து இடம்பெற்று இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இலங்கை இந்திய உறவுகள்ல ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கும் வகையில வலுசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு, சுகாதாரம் ஆகிய துறைகள் மற்றும் நன்கொடைகள் உதவிகள் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான் இன்னைக்கு கைச்சாத்திடப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நான் அதை உங்களுக்கு ஷார்ட்டா கொடுக்குறேன், சைட்ல வந்து ஃபுல்லா கொடுக்குறேன், வாசிச்சு பார்த்துக்கோங்க. அதுல என்னென்ன அந்த ஏழு விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வலுசக்தி ஏற்றுமதி இறக்குமதி, நான் திரும்ப சொல்றேன், டிஜிட்டல் பரிவர்த்தனை, பாதுகாப்பு ஒத்துழைப்பு, கிழக்கு மாகாணத்தில் பல்துறை ஒத்துழைப்பு வேலை திட்டங்கள், இந்திய மருந்து நிறுவனம், தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை இடையில் ஒப்பந்தம், திருகோணமலை வலுசக்தி கேந்திர நிலையம் தொடர்பான முத்தரப்பு ஒப்பந்தம், இப்படி ஏழு விஷயங்களை தொடர்படுத்தி ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதோட நாளைக்கு அனுராதபுரம் மாவட்டத்துல அனுராதபுரம் ரோட்ஸ்ல வந்து மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட இருக்கு. நாளைக்கு ஸ்ரீ ஜெயமகா போதிக்கு வந்து ஸ்ரீ மகாபோதிக்கு வந்து போறாரு நரேந்திர மோடி அவர்கள். அதனால ஜனாதிபதி அவர்களும் அதுல வந்து கலந்துக்க போறாங்க. இப்படி நாளையோட நாளைக்கு நைட்டோட அந்த பயணங்கள் மோடி அவர்களுடைய விஷயங்கள் வந்து முடிய போகுது. மோடி அவர்கள் அந்த கைச்சாத்திடப்பட்ட அந்த ஒப்பந்தங்கள் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது விரிவான தகவல்களை நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். அது போக முகமது ருஷ்டி அவர்களை வந்து அந்த இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக மூன்று மாதங்கள் வந்து தடுத்து வைத்திருக்கிறாங்க இல்லையா பிடிஏவின் கீழ். அதாவது அவரை வந்து தடுத்து வச்சது பிழை, நீங்க வந்து தேர்தல்களுக்கு முன்பாக பேசினது வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமாக்குவோன்னு சொன்னீங்க, பிடிஏ வந்து எடுப்போம்னு சொன்னீங்க, பட் நீங்க இப்ப அதைத்தானே அமுல்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சர்வதேச மன்னிப்பு சபையும் வந்து விஷயங்களை வந்து கோரிக்கைகளை வந்து விடுத்திருக்காங்க. அது போக வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்ட வாலிபன் இருக்கு இல்லையா நிமேஷ், சத்சர நிமேஷ் அவர்கள் வந்து இறப்பு, எப்படி அவர் இறந்து போனாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சிஐடி பாரம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம். இன்னைக்கு வந்து அவரை வந்து உடல் தகனம் வந்து செய்யப்பட்டது, அதையும் நம்ம பார்க்கக்கூடியதா வந்து இதுல டீட்டெயில் நான் நேற்று ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதா. ஒரு மாடலிங் துறைக்கு ஆசைப்பட்டு வந்து நல்லா வந்து பாடக்கூடிய ஒரு பையன் இலங்கையில வந்து பதுளையில இருந்து கொழும்புக்கு வந்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பணி புரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது, ஒரு கோர்ஸ்ல செஞ்சுட்டு பணி புரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது விகாரைக்குரிய ஒரு இடத்துல தான் தங்கி இருந்திருக்காரு. புதுசா ஒரு ஹாஸ்டல் தேடி அவர் போன டைம்ல தான் அந்த இடத்துல அவரை பிடிச்சி அடிச்சு மரத்துல கட்டி போட்டு அடிச்சு அவருக்கு போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. போலீஸ்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி இவர் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடிச்சோ ஏதோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள், இது ஏப்ரல் முதலாம் தேதி நடந்திருக்கு, ஏப்ரல் ரெண்டாம் தேதி அவர் இறந்துட்டதாக தகவல் போயிருக்கு. தாய் போய் பார்த்துருக்காங்க. இப்படி சம்பவம் நடந்திருக்கு, இதுல ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிஐடியினர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வந்து இந்த கேஸை வந்து கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மையான விஷயமாக இருக்கு. இவ்வளவு தானாங்க நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? மோடி அவர்களுடைய வருகையில நம் நாட்டு மக்கள் இந்த ஹோன் அடிச்சது, அதுக்கப்புறம் என்னன்னா இப்படிதாங்க அரசு அப்படின்னு வரும்பொழுது ஒரு கவர்மெண்ட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு நாட்டினுடைய பிரதமர்னு வரும்பொழுது அதுக்குரிய மரியாதையை நான் கொடுத்துதான் ஆகணும். அது எந்த கவர்மெண்ட்டா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரியான வேலைகள் செய்யறதுனால நம்ம நாடு தான் வந்து பாதிக்கப்படும். அதுதான் சொல்லுவாங்க, என்னதான் நல்லது செஞ்சாலும் டக்குன்னு மறந்துடுவாங்க ஜனங்க. இந்தியா வந்து இந்தியா விஷயத்தோட ஒப்பிடும்பொழுது என்ன கெட்டதுதான் இருந்தாலும் எவ்வளோ உதவிகளை வந்து இந்த கோவிட் டைம்ல, அதுக்கப்புறம் வந்து இந்த பொருளாதார சிக்கல் வரும்பொழுது நம்ம வாங்கி சாப்பிட்ட நாங்க தான். நம்ம ஏரியாவுக்கு கொழும்புல கிடைக்கலனாலும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு அதிகமான உதவிகள் வந்து போய் சேர்ந்திருந்தது. இப்போ வாங்கி சாப்பிட்டு வந்து ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு வரும்பொழுது, நம்ம வீட்டுக்கோ ஒருத்தர் அப்படி வரும்பொழுது நம்ம அப்படி அசிங்கப்படுத்தி அனுப்புவோமா என்ன? இப்போ இதெல்லாம் சரியில்லாத விஷயங்கள். அப்போ அரசாங்கத்தை குழப்புறதுக்குன்னே ஒரு கூட்டம் தெரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னோம், அந்த அரசு ஜெயிச்சு வரும்பொழுது ஆட்சி செய்ய விட்டீங்கன்னா நல்லா தான் போகும்னு. இப்போ நம்ம அதுக்கப்புறம் சொல்ற ஆட்சி செய்ய விடுற மாதிரி வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஜனாதிபதி அவர்களுடைய சைட்லேயும் சில மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சொன்னது சொன்னது வேற, இப்ப நடக்கிறது வேற அப்படின்னு சொல்றாங்க. இப்பதாங்க நாங்க வந்து நாலு அஞ்சு மாசம் ஆகுது, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேக்குறாங்க இல்லையா? சரி, கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அப்போதே ஒரு கேள்வி கேட்டேன்ல, இவர் மிஸ் ஆயிட்டாருப்பா, யாருன்னு நினைக்கிறீங்க? Good night.